ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஈஸியாக அதே சமயத்தில் டிஃப்ரெண்ட்டாக சத்தான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தாங்க செய்ய போகிறோம். மார்னிங் பார்க்கும்பொழுது நிறைய பேர் வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்துக்காமல் அவசர அவசரமாக ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. அப்படி இல்லாமல் காலையிலையும் நமக்கு வெஜிடபிள்ஸ் உள்ளே போகணும்னு நினச்சா இது போல் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேஸ்டியான இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை பிள்ளைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுள்ள இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. நான் IR20 idli அரிசி சேர்க்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இட்லிக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த அரிசி சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுள்ள கருப்பு மூக்கடலை சேர்த்துக்கலாம். கருப்பு மூக்கடலையில் சத்துக்கள் அதிகம், அதனால் கருப்பு மூக்கடலை சேர்த்துருக்கேன். கருப்பு மூக்கடலை இல்லைன்னா நீங்கள் வெள்ளை மூக்கடலை கூட இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா 4 முறை வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சிடுங்க. குறைஞ்சபட்சம் 6 மணி நேரம் ஊறணும். நீங்கள் அதிகபட்சமாக 12 மணி நேரமோ இல்லை ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சாலோ பரவாயில்லை, இது நல்லா நமக்கு ஊறி வரணும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற வச்ச அரிசியும் மூக்கடலையும் நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போது இதை தண்ணியிலேருந்து வடிகட்டிக்கலாம். நீங்கள் நிறைய அளவுலையா அரைக்கிறீங்க அப்படின்னா கிரைண்டர்லேயே அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் தண்ணியெல்லாம் இருத்துட்டு அரிசியும் மூக்கடலையும் சேர்த்து வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தான் அரைக்கணும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப அப்படியே திரிதிரியாகவும் இல்லாமல் இட்லிக்கும் தோசைக்கும் நடுவில் இருக்க பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இது போல் ஒரு பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டதுன்னா பிறகு நம்ம சேர்த்துக்கலாம். முதலையே தண்ணி நிறைய சேர்த்து அரைச்சிட வேணாம். இப்போ பவுலில் இதை சேர்த்துக்கலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் அரிசியும் மூக்கடலையும் இருக்குது, அதையும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இதை அப்படியே பிளெயினாக அரைச்சி எடுத்தாச்சு. மீதம் இருக்கிறத மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. அதனுடைய ஒரு கைப்பிடி அளவுள்ள கருவேப்பிலை இலைகள் இதில் சேர்த்துக்கலாம். 3 பல்லு பூண்டு இதில் சேர்த்துக்கலாம். பூண்டோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும்னா கூடுதலாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 1.5 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துட்டு கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவு அதையும் இதில் சேர்த்து இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரப்போகிறோம். ஏன் கொத்தமல்லி இலைகளும் கருவேப்பிலை இலைகளும் இதில் சேர்த்து அரைக்கிறோன்னா, அரைச்சிட்டா இதனுடைய சேர்ந்து கலந்துரும், யாருமே தனித்தனியாக எடுத்து வைக்க மாட்டாங்க. அதனால் இந்த 2 இலைகளும் கூடுதலாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சாச்சு. அரைச்சி எல்லாத்தையும் இந்த ஒரு பவுல்லையே சேர்த்துட்டு நல்லா இந்த மாவை மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம சேர்த்த உப்பு கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் தூளுப்பு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க.
நான் இன்றைக்கி அரை டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் அதிகமான அளவு கல்லுப்பு சேர்த்தேன். இப்போ இந்த பதம் பார்த்துக்கோங்க. இது இட்லி மாவு தோசை மாவு ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட பதத்தில் இருக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் செஞ்சிடாதீங்க. இதில் நல்ல ஒரு 2 கைப்பிடி அளவுள்ள துருவுன தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். தேங்காவை பல்லு பல்லாக நீங்கள் கட் பண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸில் இருக்க குடமிளகாலேயே பாதி குடமிளகா தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் குடமிளகா நிறைய நல்லா சாப்பிடுவீங்க, உங்களுக்கு பிடிக்கும்னா தாராளமாக சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் இருக்கிற வெங்காயம் இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். தேவைக்கு கேரட்டை துருவி இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். கேரட்டை ரொம்ப சின்ன சைஸில் இருந்தது, அந்த கேரட்டை தோலெல்லாம் எடுத்துகிட்டு துருவி எடுத்து நான் இதில் சேர்த்துருக்கேன். கோஸ் இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். இல்லை வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அந்த வெஜிடபிள்ஸை இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்கள் வதக்கிட்டு கூட சேர்க்கலாம். ஆனால் வதக்காமல் நம்ம இதில் சேர்த்துட்டு இதை நம்ம சுட்டு எடுக்கும் பொழுது அதுலேயே வெந்துடும். அதனால் 2 முறை நம்ம இதை வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இதில் எல்லாமே நம்ம சேர்த்து வச்சிட்டோம். ஒரு கரண்டி வச்சு நல்லாவே கலந்து விட்டுடுங்க. கலந்து விடும் பொழுது மாவோட பதம் பார்த்துக்கோங்க, உப்போட டேஸ்ட் பார்த்துக்கோங்க. சீரகம் சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சீரகம் இதில் நீங்கள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் நம்ம பருப்பு சேர்த்து செய்கிறோம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்துருக்கோம். நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்க்க விருப்பப்படலைன்னா இதில் நீங்கள் பெருங்காயத்தூளும் சீரகமும் கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். நான் இதில் இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சிட்டோம் இல்லைங்களா, அதனால ஒரு 3 சிட்டிகை அளவுள்ள பெருங்காயத்தூள் இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயம் வச்சுருக்க மாதிரி இருந்ததுன்னா மாவு அரைக்கும் பொழுதே சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கட்டி பெருங்காயத்தை தண்ணி விட்டு ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணியை இதனோடையே சேர்த்துக்கலாம். இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்குது. நம்ம இதை சின்ன சின்ன அடைகளாக தோசைக்கல்லில் ஊற்றி எடுத்துடலாம். ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இது போல் வெங்காயம் வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தோசையோ அடைகளோ நம்ம ஊற்றினா ஒட்டாமல் வரும். வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் வாழை மட்டை கத்திரிக்காய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மிதமான தீயில தோசைக்கல்லை வச்சுட்டு ஒரு கரண்டி அளவு மாவு எடுத்து இது போல் கொஞ்சம் திக்காக தேய்ச்சி விட்டுடுங்க. ரொம்ப தடிமனாகவும் இருக்க வேணாம், தோசை மாதிரி ரொம்ப மெல்லிசாகவும் நம்ம தேய்க்க வேணாம். மிதமான தீயிலேயே வேகட்டும். ஒரு சைட் லைட்டாக வெந்து நமக்கு மாவு கலர் மாதிரி வரும். அந்த சமயத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஓரங்கள்லாம் விட்டுட்டு மிதமான தீயிலேயே வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஓரம்லாம் நல்லா நமக்கு கலர் மாறி வரும். அந்த சமயத்தில் இது ஒரே கரண்டியில் உங்களுக்கு எடுக்க வரலன்னா இந்த சைடு இன்னொரு ஒரு கரண்டி வச்சு சப்போர்ட்டிவ்க்கு கொடுத்துட்டு திருப்பி போடுங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம், இது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதாவது சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் தடிமனாக இருக்கு இல்லைங்களா, அதனால திருப்பி போடும்பொழுது வழுக்கிட்டே போகும். அதனால் நல்லா வேக விட்டுட்டு சப்போர்ட்டிவ்க்கு ஒரு கரண்டி கொடுத்துட்டு லைட்டாக திருப்பி போட்டுக்கலாம். அதே போல் நல்லா வேக விட்டுட்டு திருப்பி போடுங்க. அடி சைடு நல்லா கோல்டன் கலரில் வந்த பிறகு நீங்கள் திருப்பினா தான் கரெக்டாக திரும்பும். அப்படி இல்லைன்னா உடஞ்சிரும். இப்போ பாருங்கள், கரண்டியில் எடுக்கும்பொழுது கரெக்டாக நமக்கு கரண்டியில் நிற்குது. அடிப்பக்கம் எந்த அளவு நல்லா பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு.
மிதமான தீயில வச்சு கரெக்டாக வேக வைக்கும் பொழுது தான் கலரும் நமக்கு கரெக்டாக வரும், மாவும் உள்ள வரைக்கும் வெந்து வரும். நல்ல ஒரு சுவையாக இருக்கும் இந்த அடை. இது நம்ம எப்பயும் செய்கிற மாதிரியே செய்யாமல் இது போல் நம்ம செய்யும்பொழுது பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு சத்தும் கூட. நல்லா ரெண்டு பக்கமும் கரெக்டாக செவந்து வெந்து வந்துருச்சு. இப்போது இதே போல் நம்ம வச்சுருக்க எல்லா மாவுமே அடைகளை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இந்த அடைக்கு நல்லா காரசாரமான பச்சை மிளகாவை சேர்த்து தேங்காய் சட்னி அரைச்சி தொட்டுட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இல்லாமல் கார சட்னி வகைகள், சாம்பார் வகைகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு மெயினாக இது போல் ரெசிபிஸ்லாம் செஞ்சு கொடுத்தா அவங்க நல்ல எனர்ஜியாக ஃபீல் பண்ணுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. பேக்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்காம இது போல் ஈஸியாக செய்யக்கூடிய டிஃபனை நீங்கள் மார்னிங் ஈவினிங் டைமில் கொடுத்து பழகுங்க. அவங்களோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த ரெசிப்பியை சின்ன பிள்ளைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்க கூட சாப்பிட்லாம். பெரியவங்களுக்கு சுடும் பொழுது கொஞ்சம் எண்ணெயோட அளவு நம்ம குறைச்சி சேர்த்துக்கிட்டோம்னா போதும். சுவையான சத்தான ஒரு அடை ரெடி ஆயிடுச்சு. இந்த அடையை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ நம்ம இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, புலாவ், புட்டு இப்படின்னு எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு கடலைக்கறி தான் செய்ய போகிறோங்க. இந்த கடலைக்கறி என்னோடய ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். இது கேரளாவில் அவங்க செய்கிற அந்த ட்ரெடிஷ்னல் மெத்தட் கிடையாது. இந்த கடலைக்கறியை நீங்கள் தயிர் சாதத்தோடு கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம். அவ்வளவு சுவையாக இருக்கும். கருப்பு மூக்கடலையை வச்சு ஒரு கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு ப்ரெஷர் குக்கரில் 1 லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்து தண்ணி சூடாயிட்டிருக்கு. அதில் 200 கிராம் அளவுள்ள கருப்பு மூக்கடலை 8 மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி எடுத்து சேர்த்தாச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தூளுப்பு சேர்க்குற மாதிரி இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாக சேர்த்துடாதீங்க, ஏன்னா இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். அதனால் பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு ப்ரெஷர் குக்கரோட மூடியை சேர்த்துட்டு நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுருங்க. வெயிட் போட்டு உங்கள் குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரியும் அந்த கடலையோட தன்மைக்கு ஏற்ற மாதிரியும் கடலை சாஃப்டாக வேகிறதுக்கு எத்தனை விசில் தேவைப்படுமோ அவ்வளவு விசில் கொடுத்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 7 விசில் கொடுத்துருக்கேன் இந்த கடலை சாஃப்டாக வேகிறதுக்கு. இந்த கடலை ஒரு ஸ்டவ்வில் நல்லா வேகட்டுங்க. அதுக்குள்ளர சில பொருட்களை நம்ம வதக்கிக்கணும். இப்படி வதக்கி செய்யறதுனால அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் கடாய் வச்சிடலாம். அந்த கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. இதில் முழு கரம் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். 3 ஏலக்காய், அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 அனாசி மொக்கு, ஸ்டார் ஆனிஸ் வந்து உடஞ்சி இருக்குது, அதனால அதில் பாதி அளவு பூ, 4 கிராம்பு, கல்பாசி சின்ன சின்ன துண்டாக இருந்துச்சு அதனால் ஒரு 3, ஜாதிப்பத்திரி சின்ன துண்டு, இதெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே பூண்டு பற்கள் ஒரு 6 சேர்த்துக்கோங்க. 1.5 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். இது இல்லாமல் வேறு கரம் மசாலா பொருட்கள் நீங்கள் முழுசாக வச்சுருந்தீங்கன்னா அதையும் இதோடையே சேர்த்து நீங்கள் வதக்கிக்கோங்க. பிரிஞ்சி இலை கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதங்கின பிறகு அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த மிக்சி ஜாரில் நம்ம துருவன தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காய் நல்லா ஒரு மிதமாக இருக்கிற தேங்காவாக இருக்கணும். ரொம்ப முத்தி இருக்கக்கூடாது, ரொம்ப இலசாக இருக்கக்கூடாது. சட்னி குருமாக்கெலாம் நம்ம எந்த பதத்தில் பயன்படுத்துவோமோ அந்த தேங்காய் சேர்த்துக்கோங்க. அரை மூடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதில் ஒரு 6 இல்லை 10, 6லேருந்து 10 நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி முந்திரி பருப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இது போல் மைய ஒரு விழுதாக அரைச்சி வச்சுக்கோங்க. எந்த அளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவு நைஸாக அரைச்சி இந்த விழுது எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 மீடியம் சைஸில் இருக்க வெங்காயம் இது போல் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருங்க. இதை நம்ம தண்ணி விடாமல் அரைச்சிக்க போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் நைஸாக இருக்கணும். இந்த விழுதை எடுத்து தனியாக நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். இதே மிக்சி ஜாரில் தக்காளி சேர்த்து அரைக்க போகிறோம். தக்காளி அரைக்கிறதுனால மிக்சி ஜாரை அலசிக்கோங்க. நல்லா மீடியம் சைஸில் இருக்க தக்காளி, பழுத்த தக்காளி 3 தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தோட அளவை விட தக்காளியோட அளவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையும் மையாக அரைச்சாச்சு, எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா கடலை, அந்த ப்ரெஷர் குக்கரில் ப்ரெஷர் எல்லாம் போயிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். கடலை நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். கடலை சாஃப்டாக வெந்தால் தான் கிரேவியில் நம்ம சேர்த்து சாப்பிடும் பொழுது நல்லா சுவையாக இருக்கும். அதனால் கடலையை நல்லா வேக வச்சுக்கோங்க. சப்போஸ் வேகலைன்னா திரும்பவும் விசில் கொடுத்து வேக வச்சுக்கோங்க. இது போல் நம்ம அழுத்தும் பொழுது சாஃப்டாக அது அப்படியே அழுந்தி வந்துடணும். இது கருப்பு மூக்கடலை அப்படிங்கிறதுனால ரொம்ப சீக்கிரத்தில் குழையாது. வெள்ளை மூக்கடலையாக இருந்ததுன்னா குழஞ்சிரும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேக வச்சுக்கோங்க. இப்போது நல்லா அடி கனமான ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நான் ப்ரெஷர் பேன் தான் எடுத்திருக்கேன். நம்ம ப்ரெஷர் குக் பண்ண போகிறது கிடையாது, ஆனால் ப்ரெஷர் பேன் எடுத்திருக்கேன். ஏன்னா பாட்டம் திக்காக இருக்கும் இல்லைங்களா, அதனால் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு நான் இன்றைக்கி 5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்த்துட்டு அதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் தாளிச்சிருக்கேன். சீரகம் நல்லா பொரியணும். கடுகு தாளிக்கக்கூடாது இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும். சோம்பு வதக்கி அரைச்சிருக்கோம், அதனால் இதில் சீரகம் மட்டும் தாளித்தா போதும். தீயை நல்லா குறைச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய விழுதை இதில் சேர்த்துக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சூட்டோடையே சேர்த்திங்கன்னா வெளியெல்லாம் நல்லா தெறிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுறது நமக்கு ஒரு பெரிய வேலையாயிடும். அதனால தான் வெங்காய விழுதை சேர்த்து இது போல் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி விழுது நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தக்காளி விழுதையும் இதில் சேர்த்து வதக்கணும். வெங்காயத்தோட பச்சை மணம் நல்லா ஃபுல்லாக போயிட்டு அதில் இருக்க தண்ணியெல்லாம் சுருங்கின பிறகு நீங்கள் தக்காளி விழுது சேருங்க. தக்காளி விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மிதமான தீயில வச்சு தட்டு போட்டு மூடி அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுடுங்க. இது எல்லாமே நல்லா சுருங்கணும். நம்ம சேர்த்த எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அந்த சமயம் வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்படி செய்யும் பொழுது தான் தக்காளியோட பச்சை மணம் மாறும். இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள், காரத்துக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். தனியாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். தனி மிளகாய் தூள் 1 பங்குனா தனியாத்தூள் 2 பங்கு சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்த்து செய்யும் பொழுது காரம் மிதமாக இருக்கும். நீங்கள் காரம் நிறைய சாப்பிடுவீங்க, இல்லை காரம் குறைவாக சாப்பிடுவீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் தூளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கிரேவியும் எந்த அளவு வேணும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா மூக்கடலை, அதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடையே நான் இதில் சேர்த்துருக்கேன். அந்த தண்ணியில் உப்பு போட்டிருப்போம், அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதை வச்சு தான் உப்பு நம்ம இதில் சேர்க்கணும். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாம். நல்லா 5 நிமிஷம் கொதிச்சு இது போல் மேலே நல்லா முத்து முத்தாக கொதி வந்த பிறகு இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா விழுதை சேர்த்துக்கணும். இந்த விழுது எந்தளவு நைஸாக முடியுமோ அந்தளவு நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கிரேவியை நம்ம தொட்டு சாப்பிடும்பொழுது நல்லா சுவையாக இருக்கும், இல்லைன்னா திரி திரியாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலக்கணும். அதுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சியை செக் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. அந்த இடத்துல நம்ம உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கணும். நான் இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்த்தேன். நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி இதை அப்படியே மிதமான தீயில வச்சு மேலே அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். இது போல் வந்தால் தான் அந்த நம்ம சேர்த்த மசாலா பொருட்களோட அந்த பச்சை மணம் போயிடுச்சு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஏன்னா சமையல் தெரியாதவங்க கூட இந்த பக்குவத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் எண்ணெய் பிரிஞ்சு வர அந்த சமயத்தில் கலந்து விட்டுட்டு நல்லா நமக்கு தேவையான அளவு கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இன்னும் கூட தாராளமாகவே சேர்த்துக்கலாங்க. நல்லா சுவையாக அதே சமயத்தில் நல்லா கம கமன்னு ஒரு கருப்பு மூக்கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது போல் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும், அதுதான் ஒரு கரெக்டான பக்குவம். தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதை சுட சுட சப்பாத்தி, பூரி, புலாவோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளவு சுவையாக இருக்கும். கடலைக்கறியை நீங்கள் புட்டோடு சேர்த்து சாப்பிட்டாலுமே ரொம்ப அருமையாக இருக்கும். ஆப்பத்து கூட இதை தொட்டுக்கலாங்க. இந்த மெத்தடில் இந்த கடலைக்கறியை ஒரே ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி சமைச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரீசன் ஒன்று இருக்குங்க. சமையல் தெரிஞ்சவங்களுக்கு இது போர் அடிக்கும். சமையலே தெரியல, நம்ம ஃபஸ்ட்டு டைம் இதை ட்ரை பண்ணோம் அப்படின்னு ஒருத்தவங்க நினச்சி நம்ம சேனலை பார்த்தா அந்த ரெசிபி கரெக்டான அவுட்புட்டில் அவங்களுக்கு கிடைக்கணும். அவங்க அதை செய்யும் பொழுது நம்ம எப்படி செஞ்சுருக்கோமோ அதே மாதிரியான ஒரு பக்குவத்துலேயும் சாப்பிடும் பொழுது நான் எந்த அளவு ஃபீல் பண்ணி சொல்கிறேனோ அந்தளவு சுவையும் அவங்களுக்கு கிடைக்கணும். அதனால தான் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா மற்றவங்களாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சுவையான இந்த கருப்பு மூக்கடலை கிரேவியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இந்த சுண்டல் செய்யறதுக்கு ஒரு ப்ரெஷர் பேனை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் 1.5 லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி நல்லா சூடேறி வரட்டும். தண்ணி நல்லா சூடேறின பிறகு இதில் 200 கிராம் அளவுள்ள கருப்பு மூக்கடலையை குறைஞ்சபட்சம் 8 மணி நேரம் ஊற வைக்கணும். அதிகபட்சம் நீங்கள் 12 ஹவர்ஸ் கூட ஊற வச்சுக்கலாம். இது போல் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி எடுத்து அதை இதில் நான் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன், ஏன்னா தண்ணிலேயே கரைஞ்சிடும் அப்படிங்கிறதுனால. அதே போல் மஞ்சள் பொடி 2 சிட்டிகை அளவு இதில் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்க்கறதுனால நல்லா கலர்ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். சில சமயம் மூக்கடலை கொஞ்சம் கலர் டல்லாக இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது மஞ்சள் பொடி நம்ம சேர்த்து செய்யும்பொழுது சுண்டல் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா சூடேறின பிறகு ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடிடுங்க. இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுருங்க. இது பார்த்திங்கன்னா புது கடலையாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். அப்போ நீங்கள் ஒரு 4 விசில் 5 விசில் கொடுத்தீங்கனாலே போதும். கொஞ்சம் பழைய கடலையாக இருந்ததுன்னா டைம் எடுக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரியும் உங்கள் குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரியும் விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிக்கோங்க. குறைஞ்சபட்சம் 5 விசில் தேவைப்படும். நான் ப்ரெஷர் எல்லாம் போயிடுச்சாங்கிறத செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். மூக்கடலை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 7 விசில் கொடுத்தேன். இப்போ இந்த மூக்கடலை எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இது போல் நம்ம அழுத்தும் பொழுது அப்படியே சாஃப்டாக அழுந்திடணும். அப்படியே சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் சுண்டல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கெட்டியாகவே இருக்கக்கூடாது. அப்படி சரியாக வேகலைன்னா திரும்பவும் நீங்கள் விசில் கொடுத்து வேக வச்சுக்கோங்க. இப்போ இந்த மூக்கடலை வடிகட்டி எடுத்தாச்சு. இதை தனியாக வச்சுட்டு இன்னொரு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் தாளிக்கிறதுக்கு எந்த எண்ணெய் பயன்படுத்துவீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயோட அளவும் உங்கள் விருப்பப்படி கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிட்டு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு இதில் சேர்த்துடலாம். தீயை குறைச்சி வச்சுருங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இது போல் நம்ம கலந்து கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் உளுந்தம்பருப்பு எல்லா பக்கமே நல்லா இது போல் கோல்டன் கலரில் செவந்து வரும். உளுந்தம்பருப்பு கோல்டன் கலரில் மாறிடுச்சு. இப்போ 2 பச்சை மிளகாய் மெல்லிஸ் மெல்லிசாக நீளமாக இருந்தது, அதை பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டேன். 3 இனுக்கு கருவேப்பிலையை உருவி எடுத்து அதையும் இதில் சேர்த்துட்டேன். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்க்கணுங்க. எந்த சுண்டல் செய்கிற மாதிரி இருந்தாலுமே அதில் வாயு பிரச்சனை இருக்கும். அதனால் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
ஒன்று வேக வைக்கும்பொழுது சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இது போல் தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இதில் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க கொண்டக்கடலையை சேர்த்துருங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். நம்ம சேர்த்த உப்பு கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ உப்பு சேர்க்க வேணாம். நீங்கள் வேக வைக்கும்பொழுது உப்பு குறைவாக சேர்த்துருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் தூள் உப்பு ஒரு 2 சிட்டிகை அளவு எவ்வளவு தேவைப்படுமோ அவ்வளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம விருப்பம் போல் தாராளமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை மூடி அளவுள்ள தேங்காய் துருவலை இதில் சேர்த்து நல்லா கலந்து விடுறேன். இந்த சுண்டலை நீங்கள் அப்படியே கூட சாப்பிட கொடுக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து நீங்கள் கொடுக்கும்பொழுது அது வயிற்றுக்கும் நல்லது, சுவையும் நல்லா கூடுதலாக இருக்கும். இது நம்ம ஃபெஸ்டிவலுக்கு செய்கிறோம் பிரசாதம் ரெசிபி அப்படிங்கிறதுனால இதில் தாளிப்புக்கு வெங்காயம் சேர்க்கல. சாதாரணமாக நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்பொழுது பச்சை மிளகாய் வதக்கணும் இல்லைங்களா, அப்போவே வெங்காயமும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். அதே போல் பச்சை மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் காஞ்ச மிளகாய் கூட கிள்ளி தாளிச்சுக்கலாம். தாளித்த கடாயிலேயே இந்த சுண்டலை நிறைய நேரம் வச்சிட வேணாம். ஏன்னா நிறைய நேரம் வச்சிட்டிங்கன்னா சுண்டல் ரஃப் ஆகிடும். அதனால் உடனே இன்னொரு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த சுண்டலை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.